நம சிவாய. வைகாசி மாத ராசி பலன்களை பார்த்துடலாம். இந்த ஒரு ராசி பலனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஜென்ரலாக ஒரு டெக்னிக்கல் விஷயங்கள்லாம் நம்ம வந்து நம்மளுடைய சேனலில் சொல்கிறது கிடையாது. அஸ்ட்ராலஜி ரிலேட்டடாக இருக்கக்கூடிய எந்த ஒரு பயிற்சி பலன்களுக்காகட்டும் அல்லது வேறு ஏதாவது ஒரு விஷயமாக இருந்தாலும் நம்ம வந்து டெக்னிக்கலாக சொல்கிறதில்ல. பட் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொள்வது அவசியம்னு வச்சுக்கோங்க. இந்த ஒரு பயிற்சி பலன்களை எப்படி கொடுத்துருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ராகு கேது பயிற்சி வருகின்ற பதினெட்டாம் தேதி வருகிறது. இப்போ வைகாசி மாதம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதி அன்னைக்கு மிட் நைட், அதாவது பதினைந்தாம் தேதியுடைய அதிகாலை அப்படின்ற மாதிரி நம்ம வந்து சொல்லலாம். ஆஃப்டர் டுவெல் அப்படின்ற மாதிரியான விஷயமாக பறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு வர இன்னும் ஒரு நாலே நாளில் ராகு கேது பயிற்சி இருக்குது. ஸோ அப்போ அந்த ராகு கேது பயிற்சியும் நம்ம வந்து இந்த ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் அல்லது வந்து இந்த ஒரு தேர்ட்டி டேஸ் வைகாசி மாதத்தோட ஒரு தேர்ட்டி டேஸில் இமீடியட்டாக ஏதாவது இம்பாக்ட் இருக்கும்னா அந்த இம்பாக்டையும் சேர்த்து வந்து அந்த ஒரு விஷயத்தமாகவும் சொல்லியிருக்கோம். இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா இப்போ மேஷராசின்னு எடுத்துக்கலாம் வச்சுக்கோங்க. மேஷராசி என்று எடுத்துக்கொண்டோம் என்றால் உங்களுக்கு வந்து சூரியன் வந்து ஐந்துக்குரியவர் அப்படின்ற மாதிரியான விஷயமா பார்த்துக்கலாம். அப்போ ஐந்துக்குரியவர் இப்பொழுது வந்து ரிஷபராசியில் வந்து இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்தில் இரண்டா இரண்டு குரியவர் ஆகிவிட்டார். ஸோ அப்போ வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கார் அப்படிங்கிற மாதிரியான விஷயமா பார்க்கும்போது அப்போ வந்து அந்த ரெண்டுக்குண்டான பலன் ஐந்துக்குரியவர் இரண்டில் உட்கார்ந்தால் என்ன மாதிரியான ஒரு பலன். ஸோ இப்படி வந்து கொஞ்சம் நுணுக்கமாக பலன் தேர்ந்தெடுத்திருக்கிறோம். ஜென்ரலாக ஒரு தமிழ் மாத பலன்கள் அப்படின்றால் சூரியனுடைய ஒரு நிலையை வைத்து தான் நம்ம வந்து ஜென்ரலாக பலன் எடுக்கிறது வழக்கம்னு வச்சுக்கோங்களேன் எல்லா ஜோதிடர்களுமே. ஸோ இந்த டைமில் வந்து இன்னும் கொஞ்சம் நுணுக்கமாக சில விஷயங்களை பார்த்து நான் பலன் எடுத்திருக்கிறேன். எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரியான விஷயத்தை கண்டிப்பான முறையில் சொல்லுங்கள். பரிகாரம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ஒவ்வொரு ராசிக்குமே உண்டான பரிகாரத்தை கடைசியாக நான் வந்து ஒரே டைமில் சிங்கிள் டைமில் ஒரு ஒவ்வொரு ராசிக்கும் உண்டானதாக ஒரு லைனில் சிங்கிள் லைனில் சொல்றதுக்கு உண்டான விஷயமாக முயற்சிக்கிறேன். மேஷராசி அப்படி பொறுத்த வரைக்கும் இந்த வைகாசி மாதம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் அப்படின்ற விஷயத்துக்கு எந்த ஒரு தடையும் இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். பணம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நல்லாவே வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கும். ஐந்து குரியவர் இரண்டில் இருக்கார் அப்படின்ற மாதிரியான விஷயமா, குழந்தைகள் நாள் சந்தோஷம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனால் ஃபேமிலியில் வந்து அடிக்கடி நம்ம வந்து டென்ஷன் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை, கோவப்பட்டு ஏதாவது ஒரு பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை, கொஞ்சம் அகங்காரமாக நம்ம நான் வந்து நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை, நான் தான் பெருசு அப்படின்ற மாதிரியாக நடந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக வரலாம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய ஃபோக்கஸ் அப்படின்ற மாதிரியான விஷயமா பார்க்கும்பொழுது நீங்கள் எதை நாடுவீர்கள் அப்படின்ற மாதிரியான விஷயமாக இருந்தால் குடும்பத்தையும் செல்வத்தையும் நாடுவீர்கள் அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்லலாம். ஸோ அப்போ அந்த மாதிரியான சூழ்நிலையில இந்த ஒரு ஈகோயிஸ்டிக் நேச்சர் அப்படின்ற மாதிரியோ அல்லது வந்து ஒரு கோபம் வரக்கூடிய ஒரு தன்மை அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும் நம்ம வந்து சொல்லும்போது ஏன் அப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அவங்க ஃபேமிலியில் யாராவது வந்து பார்த்தோம்னா நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியான ஒரு சூழ்நிலையிலே அந்த ஒரு ரெஸ்பான்சிபிளாக அவங்க நடந்து கொண்டிருக்க மாட்டார்கள். ஏதாவது ஒரு சில சந்தர்ப்பத்திலே அல்லது வெளியிடங்களிலே ஏதாவது அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும், அதை நம்ம வந்து வீட்டில் காட்டுறோம் அப்படின்ற மாதிரியாகலாம் இந்த மாதத்திலே நீங்கள் இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை பார்ப்பீர்கள். ஜெனரலாக உங்களுக்கு உங்களுடைய வேலைகளாகட்டும் அல்லது உங்களுடைய தொழில் அப்படின்ற மாதிரியான விஷயமாகட்டும் எல்லாமே இந்த ஒரு மாதம் அட்டகாசமாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ பயப்படுறதுக்கு எதுவுமே இல்லை.
ரிஷபராசி. ரிஷபராசி அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் வந்து அவருடைய ரிஷபத்தில் தான் இப்போ பயிற்சி ஆறார் இல்லையா? ஜென்ரலாகவே வந்து சூரியன் ரிஷபத்தில் பயிற்சி ஆறார் அப்படின்றது வந்து ரிஷபத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நன்மையை தரும் அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்ல முடியாது. ஹெல்த் ரிலேட்டடாக. அப்போ ஹெல்த் ரிலேட்டட் அப்படின்ற மாதிரியான விஷயமா பார்க்கும்போது உங்களுக்கு அந்த சூடு சம்பந்தமான விஷயங்கள், எனர்ஜி இல்லாமல் இருக்கிறது அப்படின்ற மாதிரி, எலும்புல வலி அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், அடிக்கடி சோர்ந்து சோர்ந்து போயிடுறீங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், இது மாதிரியான இத்தனை விஷயங்களையுமே நம்ம வந்து இந்த ஒரு மாதத்திலே ரிஷபராசினர் கண்டிப்பாக அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறார்கள்னு வச்சுக்கோங்களேன். பெரும்பாலானவர்கள் உங்களுடைய சுயஜாதகத்தில் சூரியனுடைய நிலை எப்படி இருக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயம் பார்த்தோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பலன்கள் வந்து கூடவோ குறையவோ செய்யும் அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்லலாம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா அவர் வந்து சூரியன் வந்து நம்மளுடைய ராசியிலே உட்காந்துருக்காரு அப்படிங்கும்போது நேச்சுரலி என்ன ஆகும் உங்களுக்கு வந்து அந்த சூரியன் அப்படின்றதே உங்களுக்கு வந்து ஒரு ஈகோ அப்படின்ற மாதிரியான விஷயம் தானே. ஸோ அப்போ அந்த ஈகோ அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், நான் தான் பெருசு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், கொஞ்சம் எடுத்தெறிஞ்சு பேசுவது அல்லது சுளீர் என்று பேசுவது அப்படின்ற மாதிரியான விஷயங்களாக ஒவ்வொருத்தரையும் வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து வெட்டொன்று துண்டு ரெண்டுன்னு வாங்கல, சில பேருக்கு நம்ம வந்து சில விஷயங்களை எலாபரேட் பண்ணி தான் சொல்லி ஆகணும். அது மாதிரி இல்லாமல் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு முடிக்கக்கூடிய ஒரு தன்மையிலே இந்த ஒரு மாதம் பெரும்பாலான ரிஷபராசினருக்கு இருப்பார்கள். ஸோ இந்த ஒரு ஏரியாஸ் எல்லாம் நீங்கள் கவனிச்சுக்கிட்டீங்கனாலே போதும், ரொம்ப நல்லா இருக்கும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா செல்வம் அப்படின்ற மாதிரியான விஷயத்திற்கு எதுவும் வந்து குறை அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்காது. வீட்டில் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் கண்டிப்பான முறையிலே செய்வதற்கு அதிகப்படியான ஒரு சான்ஸ் இருக்கு. மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் தான் இந்த ஒரு மாதத்திலே ரொம்ப ரொம்ப நம்ம வந்து ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மிதுன ராசி அப்படின்ற மாதிரியான விஷயம் பொதுவாக வந்து சூரியன் பன்னெண்டுல இருந்ததுன்னா நல்லதில்லை அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்லுவோம் இல்லையா? சூரியனை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டுல இருக்கிறது நல்லதில்லை. வேற எந்த ஒரு கிரகமாகட்டும் உங்களுக்கு வந்து ஒரு மாரகஸ்தானம் அப்படின்ற மாதிரியான விஷயம் வந்து பன்னெண்டுக்கு இருக்காது. ஆனால் சூரியனுக்கு வந்து பன்னெண்டுல இருந்தால் மாரகஸ்தானம் அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்லலாம். ஸோ அப்போ அந்த மாதிரி இருக்கும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா நேச்சுரலி நம்மளுடைய காரியங்கள் எல்லாம் தடைகள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், விரயங்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்களாகவும் அதிகமாக இருப்பதற்கு பணம் ஏகப்பட்டது செலவாயிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயம், பத்து ரூபா வந்தால் பதினஞ்சு ரூபா செலவாகுது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அதிகமாக மிதுனராசினர் இந்த ஒரு மாதத்தில் சந்திக்க வேண்டி வரும். அது மாதிரி அது அந்த ஒரு காரணத்தினாலே நிறைய வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஓட்ட அலை அலைச்சல் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்குல்ல, இந்த ஓட்டம் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை. ஸோ அந்த மாதிரியான ஓட்டம் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வர வரக்கூடிய ஒரு சான்சஸ் வந்து அதிகமாக இருக்கிறது. அதே போல் மிதுனராசினரை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு மாதம் எதை தொட்டாலுமே வந்து ரொம்ப கடகடன்னு முடிய மாட்டேங்குது, லேட்டாக தான் முடியுது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா சொல்லுவீங்க. அது கண்டிப்பான முறையிலே இந்த முடிஞ்சவொடனே உங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய அந்த பரிகாரத்தை பாருங்கள். அந்த பரிகாரத்தை செய்து வந்தீர்கள் என்றால் மிக நுணுக்கமாக நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன் அந்த பரிகாரத்தை பரிகாரங்கள் ஒவ்வொரு ராசியினருக்குமே. ஸோ அந்த பரிகாரங்கள் கண்டிப்பாக அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த ஒரு மாதத்திலே ஆன்மீக நாட்டம் அப்படிங்கிறது உயர்நிலை ஆன்மீகம்னு சொல்லுவோம்ல, ஆன்மீகத்தில் என்ன உயர்நிலை தாழ்நிலை அப்படின்ற மாதிரி. இப்போ தாழ்நிலை உயர்நிலைன்னு இல்லை. இப்போ ஒவ்வொருத்தர் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு அம்மன் வழிபாடு அப்படின்ற மாதிரியான விஷயமா, சில பேர் நாம ஜெபம் அப்படின்னு பண்ணுவாங்க, சில பேர் வந்து பார்த்தோம்னா எழுதிக்கிட்டு இருப்பாங்க, நாம லிகித எழுதுறது அப்படின்ற மாதிரியான விஷயமா, பா ஸ்ரீராம ஜெய ஜெயராம் ஜெய ஜெயராம் அப்படிலாம் எழுதுவாங்கல்ல, ராம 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 ராமன்னு. ஸோ அது மாதிரியான ஒரு விஷயங்கள் ஒவ்வொன்று ஒவ்வொரு மாதிரியான ஒரு விஷயங்களாக பண்ணுவாங்க. சில பேர் பார்த்தோம்னா அந்த ஹையர் கான்சியஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு மெடிடேட்டிவ் ஸ்டேட் அப்படின்ற மாதிரியான விஷயமாக மிகுந்த ஒரு ஆழ்நிலைக்கு போய்விடுவார்கள். அவர்கள் வந்து தெய்வத்துடன் நேரடியாக தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக அதற்குண்டான முயற்சி அப்படின்ற மாதிரியான விஷயமா போவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் எல்லாம் மிதுன ராசி இந்த ஒரு மாதத்திலே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு இருக்கு. இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அது மாதிரியான ஒரு விஷயத்தில் இருப்பவர்கள் தான் அது மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து அந்த மாதிரிலாம் இல்லை, நாங்கள் ஆஸ் யூஷுவல் நான் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துகிட்டு இருக்கேன், அல்லது எனக்கு கோயிலுக்கு போகக்கூடிய பழக்கமே கிடையாது, அஸ்ட்ராலஜி எல்லாம் மட்டும் நம்பிக்கை இருக்குது, அதனால பார்க்குறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சாத்தியப்படாதுன்னு வச்சுக்கோங்களேன். கடகராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா அதிகப்படியான ஒரு செல்வம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கும். நிறைய சோசியல் கனெக்ஷன்ஸ் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வரும். அதே மாதிரி சொத்து சேர்க்கை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் திடீர்னு வந்து பார்த்தோம்னா பெண்டிங்ல ஏதாவது இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆல்ரெடி நீங்கள் வந்து ஏதாவது சொத்துக்கள் உங்களுக்கு உங்கள் பேரில் வர வேண்டியிருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயமா இருந்ததுன்னா அதெல்லாம் இந்த ஒரு மாதத்திலே வரக்கூடிய ஒரு தன்மை ஒன்று அதிகமாக இருக்கும். அதே மாதிரி லக் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எங்கே போனாலும் எது தொட்டாலுமே லக் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து கடகராசினருக்கு இந்த ஒரு மாதம் கண்டிப்பாகவே ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்கும். சிம்மராசினர் சிம்மராசினர் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதத்திலே அவர்களுக்கு அந்த பிஸ்னஸ் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இது வரைக்கும் நீங்கள் ஏதாவது முடிக்காத ஒரு விஷயங்கள் இருக்கிறது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா, பிஸ்னஸ்னு இல்லை ஜென்ரலாகவே சொல்கிறேன் பாருங்களேன், நீங்கள் ஏதாவது முடிக்காத ஒரு விஷயம் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அதை இந்த ஒரு மாதம் நீங்கள் கண்டிப்பாக முடிப்பீர்கள். வழக்குகள் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த வழக்குகளை வந்து எதிர்கொண்டு ரொம்ப ஈஸியாக அதை வந்து நீங்கள் சமாளிச்சிருவீங்க அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும் வெற்றி உங்கள் பக்கம் வரும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களாகவும் இந்த ஒரு மாதத்துல யாருமே உங்க கூட வந்து வழக்காட முடியாது அப்படின்ற மாதிரியான விஷயமாக, அதாவது உங்ககிட்ட வந்து ஆர்குமெண்ட் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும் இந்த ஒரு மாதத்தில் உங்களுக்கு வந்து டிராவல் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் வரக்கூடிய சாத்தியக்கூறு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிறது. ஓவராலாக வந்து செல்வம் அப்படின்ற மாதிரியான விஷயத்துக்கு எந்த ஒரு குறைவுமே இருக்காது இந்த ஒரு மாதத்தை பொறுத்த வரைக்கும். கன்னிராசினரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி மாதம் பயிற்சி அப்படின்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் வந்து ரொம்ப நாளாக முடியும் அப்படின்ற மாதிரியாக எதிர்பார்த்து எதிர்பார்த்து தடையாகவே ஆயிட்டு இருக்குன்ற மாதிரியான காரியம் இருக்கும்ல. எய்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஆகட்டும் அல்லது வந்து பார்த்தோம்னா பிஸ்னஸ், எதுவோ ஏதோ ஒரு விஷயம், அது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தடையாகிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தது, அல்லது வந்து முடியாமையே இழுத்துட்டு போயிட்டு இருக்கு, தடைன்னு இல்லை ஆனால் முடிய மாட்டேங்குது, இழுத்துட்டு போயிட்டே இருக்குன்னு, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே முடியும். பணம் அப்படிங்கிறது பல்வேறு வகையிலே பணம் வந்து இந்த ஒரு மாதத்திலே வரக்கூடும். உங்களுக்கு ஒரு ஃபாதர்லி ஃபிகர் அப்படின்ற மாதிரியான விஷயமா நம்ம சொல்லுவோம், அதாவது அப்பா ஸ்தானத்தில் இருக்கிறவங்க அப்படின்னு, அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களிடம் இருந்தெல்லாம் உங்களுக்கு எல்லா விதமான சப்போர்ட்ஸும் வரும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்லலாம். அதே போல் அந்த மாதிரியான நபர்களிடமிருந்து உங்களுக்கு உங்களுக்கு பண உதவி அப்படின்ற மாதிரியான விஷயமா, அது உதவியா இல்லை அவங்களே வாங்கியிருக்காங்க உங்களுக்கு திருப்பி கொடுக்குறாங்கிற மாதிரி இருந்தாலும் சரி, அல்லது அவர்கள் மூலமாக உங்களுக்கு பல்வேறு இடங்களிலிருந்தும் உங்களுக்கு செல்வம் வருகிறது அப்படின்ற மாதிரியான விஷயமாவும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான நிறைய சாத்தியக்கூறுகள் கன்னிராசினரை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு மாதம் இருக்கிறது. அதனால இந்த ஒரு மாதம் கன்னிராசினரை பொறுத்த வரைக்கும் இந்த வைகாசி மாதம் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்க போகுதுன்னு வச்சுக்கோங்க.
துலா ராசியை பொறுத்த வரைக்கும் எதையோ ஒரு இழந்த ஒரு ஃபீல் அப்படின்ற மாதிரியாக இந்த ஒரு மாதத்திலே உங்களுக்கு எதையோ ஒன்று தொலைச்சிட்டோம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து இருக்கும். எதையோ ஒன்று தொலைச்சிட்டோம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா பார்த்தோம்னா நம்ம வந்து ஜென்ரலாக நம்ம ஒரு விஷயத்தை சொல்லலாம். நம்மளுடைய ஆத்மாவை துளைத்து விட்டோம் அப்படின்ற மாதிரியான விஷயம், அதாவது சுயத்தை துளை தொலைத்து விட்டோம் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுடைய சுயம், அந்த சுயத்தை நாம் தொலைத்து விட்டோம், என்ன நம்ம தேடுறோம் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா என்ன ஆச்சு, இத்தனை நாள் நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருந்தோம், இப்போ நம்ம எந்த நிலைமையில் இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு சடனாக ஒரு கன்ஃபியூஷன் எல்லாருக்குமே வரும், எல்லா நபர்களுக்குமே வரும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாம் இந்த ஒரு மாதத்திலே உங்களுக்கு வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. அதே போல் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு மறைமுகமான எதிரிகள் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்களும் தலை தூக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றன. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சடனாக ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், இப்போ இந்த நான் சொன்னேன் இல்லையா உங்களுக்கு இந்த மாதிரி நடக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயமா சொன்னேன் இல்லையா. ஸோ அந்த மாதிரியான விஷயமா இருக்கும்போது என்ன ஆகும், நம்ம வந்து இப்போ சோஃபார் நம்ம நம்மளையே நம்ம வந்து புடம் போட்டுக் கொள்கிறோம் அப்படின்ற மாதிரியான விஷயமாக இருக்கும்போது நாம் என்ன செய்வோம், மாறுவதற்குண்டான முயற்சியை செய்வோம். அந்த மாற்றம் அப்படிங்கிறது இந்த ஒரு மாதம் வந்து மாறாமல் கண்டிப்பான முறையிலே நடக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்லலாம். பண விஷயத்தில் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. புதிய விஷயங்களிலும் ரொம்ப ரொம்ப வைகாசி மாதம் ஜாக்கிரதையாக இருங்கள். திடீர்னு உங்களுக்கு வந்து அதிகப்படியான பணம் வர்றதுக்கும் சாத்தியம் இருக்கிறது, திடீர்னு அதிகப்படியான விரயம் வருவதற்குமே இரண்டிற்குமே சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்கிறது உங்களுக்கு துளாராசினர் பொறுத்தவரைக்கும். விருச்சிக ராசி விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு மாதம் எந்த ஒரு பார்ட்டில் நம்ம வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயமா பார்த்தோம்னா நம்மளோட ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். பார்ட்னர்ஸ் ஆகட்டும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனைவி ஆகட்டும் அல்லது கணவராகட்டும், அவங்கக்கிட்ட வந்து நம்ம ரொம்ப நான் தான் பெருசு அப்படின்ற மாதிரி நம்ம ஒசத்தி நம்மளை பிடிச்சிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அதிகமாகவே இந்த ஒரு மாதத்தில் இருக்கிறது. அதனால் அந்த மாதிரியான ஒரு முயற்சியாக செயல்பட வேண்டாம். இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதம் உங்களுடைய பார்ட்னர், அதாவது பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்தாலும் சரி, உங்களோட ஸ்பௌஸாக இருந்தாலும் சரி, அவங்களும் அந்த மாதிரியான ஒரு விஷயமாக ரியாக்ட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. பொதுவாகவே வந்து நமக்கு நம்மளுடைய பார்ட்னருங்கிறது என்ன, நம்ம பார்ட்னர் லைஃப் பார்ட்னர் ஆகட்டும், பிஸ்னஸ் பார்ட்னர் ஆகட்டும், ஹூம்சோவர் it is, அவங்க எப்படி உங்களுக்கு கண்ணாடி மாதிரி தானே, நாம் எப்படி ரியாக்ட் பண்ணுறோமோ அதையே தான் அவங்க ரிஃப்ளெக்ட் பண்ணுவாங்க. நாம் வந்து அன்பாக இருந்தால் அவர்கள் வந்து அன்பாக இருப்பதற்கு உண்டான ஒரு முயற்சியை செய்வார்கள் அல்லது அன்பாக இருப்பார்கள் அப்படின்லாம். நாம் வந்து எடுத்தறிஞ்சு பேசுகிறோம் அப்படின்றதா சம் சில நேரங்களில் வாய்ப்பு கிடைக்காத நேரங்களில் அமைதியாக இருந்துட்டு வாய்ப்பு கிடைக்கும் போது அவர்கள் திருப்பி அடிப்பார்கள். இது யூஸ்வலாக எல்லார் வீட்லையும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயமாக இந்த ஒரு மாதம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதில் தான் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்த வேண்டும். புதிய புதிய ஒரு ஆர்டர்ஸ் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிஸ்னஸில் வரதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கெரியர்லையும் உங்களுக்கு நியூ ப்ராஜெக்ட்ஸ், உங்களுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வருவதற்கு உண்டான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வர்றதுனால உங்களுடைய பெயரும் புகழும் மேலோங்க செய் மேலோங்கி போகும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாகவும் கண்டிப்பாகவே இருக்கிறது. அதனால இந்த ஒரு மாதம் இந்த சின்ன சின்ன பார்ட்ஸ் எல்லாம் வந்து கவனிச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும் விருச்சிக ராசினியை பொறுத்த வரைக்கும்.
தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிரிகள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், நோய்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் ஏதாவது இருக்குது, ரொம்ப நீண்ட நாள் நோய்கள் இருக்கிறது, அப்பப்போ உங்களுக்கு பேக் பெயின் வருது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், உடம்புல வந்து ஒரு எனர்ஜி இல்லாத மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருந்துகிட்டே இருக்கீங்க, எந்த ஒரு விஷயத்துக்கும் சோம்பல்பட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் எல்லாம் இருக்கக்கூடிய இருந்தால் அந்த மாதிரி இருக்கக்கூடிய தனுராசிக்காரங்கள் எல்லாருமே இந்த ஒரு மாசத்துல எழுந்து வேகமாக ஓட ஆரம்பிப்பார்கள் அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்லலாம். செம்ம வேகமாக ஓட ஆரம்பிப்பார்கள். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இந்த ஒரு மாதத்துல அவங்களுக்கு வரும். அதே மாதிரி இந்த ஒரு மாதத்துல நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு சேவைகள் செய்ய முடியும் அப்படின்னா சர்வீஸ் செய்யறது. அதாவது உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஆஃபீஸில் வேலையாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆஃபீஸில் வேலையாக இருக்கும், உங்களோட சப்பார்டினேட்ஸ் சப்பார்டினேட்ஸ் இருப்பாங்க, உங்களோட கொலீக்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வந்து சர்வீஸ் பண்ணுறது சர்வீஸ் பண்ணுறதுனா அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஒன்று ரெண்டு விஷயங்கள் செய்து கொடுப்பது அப்படின்ற மாதிரி. ஒரு கோயிலுக்கு போனால் கோயிலில் சிவன் கோயிலையோ நாராயணர் கோயிலையோ ஏதாவது சில சில சர்வீசஸ் பண்ணுறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், அல்லது வந்து உங்களுடைய அம்மா அப்பாவுக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள், குறிப்பாக வந்து தந்தைக்கு ஏதாவது விஷயத்தில் உதவி செய்வது, தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு உதவி செய்வது அப்படின்ற மாதிரியான அனைத்து விஷயங்களுமே இந்த ஒரு மாதம் தனுராசியினர் எல்லா விதத்திலுமே வெற்றி பெற செய்யும். பொதுவாகவே இந்த ஒரு மாதம் அப்படின்றது எதிரிகளை இருக்கிற இடம் இல்லை தெரியாம ஆக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். சின்ன சின்ன எதிர்ப்புகள், எதிரிகள் அப்படின்ற மாதிரி லைஃப்ல வந்து நமக்கு எதிர் வீட்டுக்காரன் ஏதாவது தொல்லை பண்ணிட்டே இருக்கான், பக்கத்து வீட்டுக்காரன் தொல்லை பண்ணிட்டே இருக்கான்ற மாதிரியான விஷயமா இருந்ததுன்னா அந்த ஒரு விஷயம் கூட கண்டிப்பாக முறையிலே தனுராசியினருக்கு இந்த மாதம் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்கிறது. மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மிகுந்த ஒரு சந்தோஷம் வரக்கூடிய ஒரு காலகட்டம்னு வச்சுக்கோங்களேன். நான் இதில் ஆரம்பத்திலே உங்களுக்கு நான் சொன்னேன், இப்போ இந்த ஒரு ப்ரெடிக்ஷன் அப்படின்ற மாதிரி இந்த டிரான்சிட் ஓவரால் டிரான்சிட் ப்ரெடிக்ஷன்ஸை நான் வந்து எப்படி டெரைவ் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரியான விஷயமா சொன்னேன். அது மாதிரி வந்து பார்த்தோம்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் அஷ்டமாதிபதி யோகம் இல்லைன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தோம்னா தனுர் லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடகத்தை வந்து நமக்கு வந்து அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா அஷ்டமாதிபதி அப்படின்னுவாங்க. அதே மாதிரி மகர ராசியை எடுத்துக்கிட்டோம் அல்லது மகர லக்னத்துக்காரங்களை எடுத்துக்கிட்டோம்னா அவங்கள வந்து பார்த்தோம்னா சிம்மத்தை வந்து அஷ்டமாதிபதினு சொல்லுவாங்க இல்லையா. அந்த மாதிரி அஷ்டமாதிபதி யோகம் அப்படிங்கிறது வந்து சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இல்லை. அதனால வந்து அதை வந்து அஷ்டமாதிபதினே எடுத்துக்க முடியாது அவர். அதனால வந்து மகர ராசிக்கு சூரியன் எங்க இருந்தாலுமே அவர் வந்து நல்ல ஸ்தானத்தில் இருந்தாலும் நான் நல்லது பண்ணத்தான் செய்வார். அதே மாதிரி தனுர் ராசிக்கும் வந்து சந்திரன் எங்க இருந்தாலும் நல்லது செய்வார். அதனால அவர் வந்து கெட்டது தான் செய்யணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுக்கணும். அது மாதிரி பார்க்கும்போது இந்த ஒரு மாதம் மகர ராசிக்கு சூரியன் ரொம்ப ரொம்ப நல்லது பண்ணுவார் அப்படின்ற மாதிரியான விஷயங்களும், நிறைய பணம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் சரி, குழந்தைகள்னால் ஒரு சந்தோஷம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் சரி, புதிய புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் சரி, மந்திரம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்ல வந்து புதுவிதமான ஒரு மந்திரங்கள் எல்லாம் நீங்கள் வந்து இதுவரைக்கும் நீங்க வந்து தெரிந்து கொள்ளாத மந்திரங்கள் அந்த மாதிரியான விஷயங்களாகட்டும், தெரிந்து கொள்ளாத தெய்வீக விஷயங்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்களாகட்டும், இது மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த ஒரு மாதத்திலே மகர ராசியினருக்கு கண்டிப்பான முறையிலே நடக்கக்கூடும். அதனால வந்து தைரியமாக இருக்கலாம். எந்த ஒரு இஷ்யூஸ் அப்படின்ற மாதிரியான விஷயமாவும் இல்லை. நிறைய பேர் வந்து பார்த்தோம்னா எதுக்காக இந்த ஒரு வார்த்தையை சொல்றேன்னா அஷ்டமாதிபதி ஐந்துல வந்து உட்காந்துருக்கார் அப்படின்ற மாதிரி ஒன்று ரெண்டு பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அது மாதிரியான விஷயம் எல்லாம் எதுவும் நம்ம வந்து பார்க்க தேவை கிடையாது. சூரியனாகட்டும் சந்திரனாகட்டும் இரண்டுக்குமே மகர ராசியினருக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும்.
கும்பராசி அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பார்க்கும்போது வீட்டில் நீங்கள் வந்து உங்களுடைய உங்களுடைய கவனம், உங்களுடைய ஃபோக்கஸ் இந்த மாதம் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய வீட்டில் இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். உங்களுடைய வீடு கம்ஃபர்ட், உங்களுடைய சுகத்திலே வந்து ஒரு கம்ஃபர்ட் இருக்கும் அப்படின்ற அந்த அந்த சுகத்தில் வந்து உங்களுடைய நோக்கம் இருக்கும், உங்களுடைய ஃபோக்கஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்லலாம். அது அந்த அளவுக்கு அப்புறம் அந்த ஃபோக்கஸ் அப்படி இருக்கும்பொழுது என்ன ஆகும் உங்களுக்கு, ஜென்ரலி நாம் வந்து அதை அதிகப்படுத்திக் கொள்வோம். அந்த சுகம் அப்படின்ற மாதிரியான விஷயம், வெஹிக்கிள்ஸ் அப்படின்ற மாதிரியான விஷயம், ஹவுஸ் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், அம்மாவை வந்து நம்ம வந்து பார்த்துக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், இது மாதிரியான பல்வேறு விதங்களிலுமே மிக மிக அதிகமாக உங்களுடைய ஃபோக்கஸும் இருக்கும். அந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு இந்த ஒரு மாதத்திலே மிகப்பெரிய நிலையை அடைவதற்குண்டான வாய்ப்புகளுமே ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறது கும்பராசியை பொறுத்த வரைக்கும். மீனராசி மீனராசி அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு மாதம் உங்களுடைய கம்யூனிகேஷன் அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் சரி, தைரியம் இருக்கு இல்லையா, திடீர்னு ஒரு தைரியம் வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக மீனராசி மீனராசின்னு எல்லாரும் வந்து போட்டு மீனராசியை போட்டு அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருக்குது மீனராசியை பொறுத்த வரைக்கும். ஸோ அப்போ அந்த மீனராசிக்கு அதெல்லாத்தையும் மீறி இந்த ஒரு மாதம் புது தெம்பும் தைரியமும் வரப்போகிறது அப்படின்ற மாதிரியான விஷயமாக கண்டிப்பாகவே சொல்லலாம். பயங்கர தைரியம் வரும் இந்த ஒரு மாதம் அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும், எதாக இருந்தாலும் நான் சமாளிச்சுப்பேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாகவும் மீனராசினை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய மைண்ட் வந்து சேஞ்ச் ஆகும். உடம்பும் அதுக்கு தகுந்த மாதிரி ஒத்துழைக்க ஆரம்பிக்கும். பயங்கர ஒரு கரேஜியஸாக இருப்பாங்க. அதே மாதிரி பயங்கரமாக ஒரு எனர்ஜி லெவல்ஸ் நல்லா இருக்கும். அவங்களுடைய இவங்க இருக்காங்களே, சகோதர சகோதரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க மூலமாலாம் அவங்களுக்கு நல்ல நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி அவங்க வந்து மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருந்தாங்க அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அந்த மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாருக்குமே அதிகப்படியான ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். அதாவது இப்போ டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னு சொல்கிறோமே, அது மாதிரி சோசியல் மீடியாவில் இருக்காங்க அப்படின்னா சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்களுக்கும் அதிகப்படியான ஒரு பலன் கிடைக்கும். வெளி அதாவது தூரதேசத்திலிருந்து, தூரதேசம்னா இப்போ சென்னையில் இருக்காங்கன்னா அவங்க கோயம்புத்தூர் கூட நம்ம வந்து தூரதேசம்னு வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். எயிட் டு டென் ஹவர்ஸ் ஆகுது இல்லையா. ஸோ அதிலிருந்தெல்லாம் அந்த மாதிரி வேறு வெளி இடத்திலிருந்தெல்லாம் நல்ல செய்திகள் நிறைய வர ஆரம்பிக்கும். அது வந்து இப்போல்லாம் வந்து பார்த்தோம்னா அந்த என்ன தூரதேசமாக இருந்தாலும் வித்தின் நோ டைம் நமக்கு வாட்ஸ்அப்பில் வந்துடுது ஒரே செகண்டில். ஸோ அது மாதிரி வெளி இடங்களிலிருந்தெல்லாம் நல்ல நிறைய விஷயங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஒரு மாதம் மீனராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துப்பேன் அப்படின்ற ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸு, அது ஓவர் கான்ஃபிடென்ஸாகவே கூட இந்த ஒரு மாதம் நிறையவே உங்களுக்கு பிரதிபலிக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ மீனராசிக்கு நல்ல காலம் பிறந்தாச்சு அப்படின்னு நம்ம வந்து தைரியமாக எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். பரிகாரம் அப்படின்ற ஒரு மாதிரியான விஷயத்தை பார்த்துடலாம். இதெல்லாம் வந்து ஒவ்வொரு வரியான பரிகாரம் தான். எந்த மாதிரியான கோயில்களுக்கு போனோம்னா எக்ஸாக்டாக இந்த ஒரு மாதம் பலன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி. அனந்தசயன பெருமாள்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அடையாறில், இங்கே சென்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு வந்து சென்னையில் அனந்தசயன பெருமாள்னு படுத்த நிலையில இருக்கக்கூடிய பெருமாள் இருப்பார். ஸ்ரீரங்கத்தில் இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா வேற திருவனந்தபுரத்தில் இருக்காரு. அதுக்கு அந்த ஆதி திருவரங்கம் அப்படின்ற மாதிரியான இடம், இந்த கோயிலை பற்றியெல்லாம் நான் பேசியிருக்கேன். ஸோ அந்த அந்த இடத்துலலாம் அந்த படுத்த நிலையில இருப்பார் இல்லையா, அது மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கோயிலுக்கு மேஷராசினர் போவது அப்படிங்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். விஸ்வரூப தரிசனம்னு சொல்லுவோம், அதுக்காக சொல்கிறேன். ஸோ இப்போ அந்த விஸ்வரூப தரிசனம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை இந்த ஒரு மாதம் பார்க்கறது ரொம்ப நல்லது. ஸ்ரீரங்கத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காலையில் வெள்ளிக்கிழமை காலையில் வந்து விஸ்வரூப தரிசனம் ஸோ பண்ணுவாங்க. அதுக்கு கொஞ்சம் முன்னாலேயே போகணும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த விஷயம் நீங்கள் தான் திருச்சி பக்கத்தில் இருந்தீங்கன்னா கேட்டுட்டு அது கண்டிப்பான முறையில் போயிட்டு வாங்க. ரிஷபராசினியை பொறுத்த வரைக்கும் லட்சுமி நாராயணர் வழிபாடு, இந்திரன் வழிபாடு ரொம்ப நல்லா பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். லட்சுமி நாராயணர் கூகுள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, கோயில் எங்க இருக்குன்னு போயிட்டு வாங்க. அது போயிட்டு வர்றது நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். மிதுன ராசினரை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து மந்திரம் சொல்ல வேண்டியது இந்த மாசம் நீங்கள் வந்து எந்த மந்திரம் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லட்சுமி நாராயணாய நமக, ஓம் லக்ஷ்மி நாராயணாய நமக இந்த மந்திரத்தினை நீங்கள் தொடர்ந்து சொல்லி வருவது, மகாலட்சுமியை வந்து நீங்கள் வந்து வழிபடுவது அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் நல்ல ஒரு பலன் தரும். ஏன்னா மகாலட்சுமி எங்க இருக்காலோ அங்க நாராயணர் இருக்கார், நாராயணர் எங்க இருக்காலோ அங்க மகாலட்சுமி இருக்காள் அப்படின்ற மாதிரி அவருடைய மார்பிலேயே தானே இருக்கா. ஸோ அது மாதிரியான ஒரு விஷயமாக பார்க்கும்போது நம்ம வந்து கண்டிப்பாக மகாலட்சுமி வழிபாடும் நல்ல பலன் தரும். இந்திர வழிபாடும் மிதுன ராசினருக்கு தேவை அப்படின்னு சொல்லலாம், கண்டிப்பாக நல்ல பலன் தரும் அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்லலாம்னு வச்சுக்கலாம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிவனுக்கு பாலபிஷேகம் செய்யறது நல்ல நல்ல அரி அற்புதமான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். சண்டே ஆர் மண்டே அப்படின்ற மாதிரியான விஷயமா செய்யலாம். கொஞ்சம் பால் நீங்கள் வந்து நல்ல பசும்பாலாக எடுத்துகிட்டு போங்க. பேக்கெட் பால் எடுத்துக்கொண்டு போய் அந்த பேக்கெட் பால் அப்படியே கொண்டு போய் வைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப தகாத செயல். அந்த ஒரு விஷயத்தினால் நமக்கு பாவம் தான் சேருமே தவிர, கண்டிப்பாகவே பாவம் சேரும். ஸோ இப்போ அந்த பாவம் தான் சேருமே தவிர புண்ணியம் சேராது. நல்ல விஷயம் நடக்காது. நம்ம வந்து நல்ல விஷயம் நடக்கலைனாலும் கெட்ட விஷயம் நடக்காமல் இருக்கணும். அதனால நம்ம வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்து பாவத்தை சேர்த்துக் கொள்ளக்கூடாது. அதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எல்லோருக்குமே தான் இது. ஸோ சிம்மராசினை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவனுக்கு விளக்கேற்றுவது, ஞாயிற்றுக்கிழமையாக பார்த்துட்டு சிவனுக்கு விளக்கேற்றுறது, பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு ஏதாவது ஒரு போயிட்டு வருது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், சிவன் கோயிலில் நன்றாக பூஜை நடக்கக்கூடிய சிவன் கோயிலிலே போய் விளக்கேற்றி வைப்பது நல்ல ஒரு பலன் தரும். எவ்வளோ விளக்கு உங்களால் ஏற்ற முடியுமோ ஏற்றலாம். கன்னிராசனையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நின்றான் நடந்தான் அமர்ந்தான் கிடந்தான் அப்படின்ற மாதிரியான கோயில்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்கே நமக்கு வந்து பல்லாவரம் பக்கத்தில் திருநீர்மலையில் இருக்கு. ஸோ அது மாதிரி எய்தர் இதில் வந்து நாலு போஸ்டர்ஸில் இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். விஷ்ணு ஒரு இடத்துல உட்கார் நின்றாருன்னு நின்ற கோலத்தில் இருப்பார். இன்னும் இன்னொரு அந்த அந்த கோயிலே வந்து இன்னொரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அமர்ந்த கோலத்தில் உட்காந்துருப்பார். இன்னொரு இடத்துல வந்து பார்த்தோம்னா கிடந்தான்னா படுத்த நிலையில இருப்பார். நடந்தான்னா காலால் நடக்கிற மாதிரியான ஒரு விஷயம். இப்போ கூட மலைமண்டல பெருமாள்னு போ ஒரு பதிவு போட்டிருந்தேன் நான் பரிகார ஸ்தலம்ஸ்ல. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடந்த கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை அவர் கால்கள் எல்லாம் காட்டிருப்பாங்க. அது மாதிரி இது மாதிரி போகிறது நல்ல பலன் தரும். அந்த மாதிரி இல்லை நாங்கள் வேற ஊர்ல இருக்கோம் அப்படின்றவங்க அமர்ந்த நிலையில இருக்கக்கூடிய எந்த ஒரு பெருமாளையும் நீங்கள் வந்து தரிசிப்பதுங்கிறது அற்புதமான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும் கன்னிராசினை பொறுத்த வரைக்கும். துளராசினை பொறுத்த வரைக்கும் தூபமிடுவது நல்ல ஒரு பலன் தரும் சிவன் கோயிலிலே. இதுல வந்து ரொம்ப பர்டிகுலராக விஷயம் சொல்றேன். சிவன் கோயிலில் போயிட்டு தூபம் நீங்க எப்படி போடுறீங்கன்னா எந்த நாளில் வேணாலும் பண்ணலாம்னு வச்சுக்கோங்களேன், நல்ல பலன் தரும். வெள்ளிக்கிழமை பண்ணுங்களேன், வெள்ளிக்கிழமை பண்ணுங்க, அது வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமான பலனை தரும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தூபத்தை எடுத்துட்டு போயிட்டு, தூபம் இந்த சென்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்சென்ஸ் ஸ்டிக்ஸ் இருக்கு இல்லையா, ஊதுவத்தி, அதுதான் நம்ம எடுத்துகிட்டு போய் பண்ண முடியும். நம்ம சாம்பிராணி எல்லாம் போயிட்டு கோயிலுக்குள்ள நம்ம வச்சு கங்கு ஏற்படுத்திட்டு இருக்க முடியாதுல்ல. ஸோ அப்போ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்சென்ஸ் ஸ்டிக்ஸ் எடுத்துகிட்டு போயிருங்க. அதை எடுத்துட்டு போயிட்டு ஒரு ஓரமாக மறைவாக யாருக்கும் தெரியாத இடமாக பார்த்து ஏற்றி விட்டு வருவது, மறைவான இடமாக பார்த்து ஏற்றி விட்டு வர்றது அதோடைய சுகந்தம் மட்டும் எல்லா இடத்துலையும் பரவற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கும். நீங்க செய்யறதையும் யாரும் பார்க்கக்கூடாது, அது இருக்கிற இடத்தையும் யாருக்கும் தெரியக்கூடாது. இது மாதிரி ஒரு விஷயம் பண்ண முடிஞ்சா அதோடைய பலன் வேற மாதிரி இருக்கும். அப்படி முடியலன்னா நார்மலா இருக்கக்கூடியதை அப்படியே நீங்க கொடுத்துடலாம். அது மாதிரியான விஷயமாவும் செய்யலாம்னு வச்சுக்கோங்களேன். சரி, உங்களுக்கு இப்போ வெளிநாட்டில் இருக்கிறீர்கள், அது வந்து பண்ண முடியாது அப்படின்ற மாதிரியான சூழ்நிலை இருந்தால் வீட்லேயே ஏதாவது ஒரு இடத்துல மறைவான ஒரு இடத்துல அடுத்தவர் கண் தெரியாமல் உங்களுக்கு மட்டும் தெரிகிற மாதிரியான ஒரு இடத்துல நீங்கள் வந்து இந்த மாதிரி தூபம் ஏற்றி வெட்டி வர்றதுங்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். வெள்ளிக்கிழமைகளை பண்ணுங்க. முடிஞ்சால் டெய்லியே கூட பண்ணுறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா வீட்டில் பண்ணுறது டெய்லி பண்ணுறதுல ஒரு தப்பும் கிடையாது. ஸோ விருச்சிகராசினை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பெருமாளுக்கு நிவேதனம், ஏதாவது ஒரு நிவேதனம் பண்றது அப்படின்றது நல்ல பலன் தரும். பொதுவாக இதில் ஒரு விஷயத்தில் தெரிஞ்சுக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிவேதனம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் நம்ம இங்கிறது சக்கரை பொங்கலோ இல்லை வேற ஏதாவது எல்லாம் நம்ம வந்து பெருமாள் கோயிலில் போய் பண்ணி கொடுக்க முடியாது. மடப்பள்ளியில தான் பண்ணணும். அவங்க கிட்ட நீங்கள் பணம் கட்டி அவங்க தான் செய்யணும் அப்படிம்பாங்க. ஏன்னா சுத்தமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு காலகட்டம், ஒரு அவங்களுடைய ஒரு ப்ரொசீஜர் அப்படின்ற மாதிரி வச்சிருப்பாங்க இல்லையா. ஆனால் என்னன்னா, நீங்கள் கல்கண்டு இருக்கு இல்லையா, கல்கண்டோ திராட்சை உலர் திராட்சையோ கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அவ பெருமாளுக்கு வந்து நிவேதனம் பண்ணி தருவாங்க. பெரும்பாலான கோயில்களில் எப்படி தேங்காயும் பழமும் பண்றாங்களோ அது மாதிரி கண்டிப்பான முறையில செஞ்சு தருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி நிவேதனம் செய்யலாமே நீங்க. அது மாதிரியான ஒரு விஷயங்கள் கல்கண்டோ அல்லது திராட்சையோ கொண்டு போய் நீங்கள் நிவேதனம் செய்தீர்கள் என்றால் விருச்சிகராசினரை பொறுத்த வரைக்கும் பெருமாளுக்கு செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகப்படியான ஒரு பலன் இந்த ஒரு மாசத்தை வைகாசி மாசத்துல தரும். தனுராசினரை பொறுத்த வரைக்கும் கற்பூரம் ஏற்றுறது, சிவனுக்கு கற்பூரம் ஏற்ற வேண்டியது. அந்த சிவனுக்கு கற்பூரம் ஏற்றுறது பெரும்பாலும் உங்க வீட்டிலேயே ஏற்றிக்கிறது நல்லதுன்னு வச்சுக்கோங்களேன். வியாழக்கிழமைகளை ஏற்றுவது அதிக பழைய பலன் தரும். டெய்லியே ஏற்றிட்டு வரலாம். ஒரு சின்ன வெள்ளையை எடுத்து நீங்கள் வந்து ஏற்றிட்டு வரலாம். காரணம் என்னன்னா, இங்கே இருக்கக்கூடிய கோயில்களில் பெரும்பாலான மாதிரியான ஒரு கோயில்களில் உங்களுக்கு வந்து கற்பூரம் ஏற்றுவதற்கு அனுமதிக்கிறது கிடையாது. நாம அதையும் மீறி போயிட்டு நம்ம வந்து கோயில் ஏதாவது ஒரு இடத்துல ஏற்றிடுறோம் அப்படின்ட்டு தகாத இடத்துல ஏற்றி வச்சுட்டு வரும்போது அதுக்கு உண்டான பலன் வந்து நல்ல பலனாக கிடைக்காம இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு நம்ம வீட்டிலேயே பயபக்தியோடையும் பயம் இல்லாமல் பக்தியுடனும் காதலுடனும் கடவுளிடம் நம்ம வந்து இந்த ஒரு விஷயத்தை செய்து வருவதும் அதிகப்படியான ஒரு பலன் தரும்னு வச்சுக்கோங்களேன். அடுத்ததாக மகர ராசியினரை பொறுத்த வரைக்கும் லக்ஷ்மி நரசிம்மர் லக்ஷ்மி நரசிம்மர் லக்ஷ்மியை பக்கத்து மடியில் உட்கார வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இப்போ பூவரசம் குப்பதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மடியில் உட்கார வச்சிருப்பாங்க லக்ஷ்மியை. லக்ஷ்மி தேவி வந்து நம்ம நரசிம்மரையே பார்த்துக்கிட்டு முகத்தை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். அதை பார்த்தோம்னா அங்கிருந்து நமக்கு வழியில வரவே மனசு வராது. அது மாதிரியான ஒரு அமைப்பு. அதே மாதிரி ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்பா நான் பார்த்தது ஒரு பிரகாரத்துல இருக்கக்கூடிய தெய்வம் தான் இருந்தாலும் அவருக்கு நல்லா பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே அடையாறுல கிடந்த நிலையில இருக்கக்கூடிய பெருமாள்னு சொன்னேன் இல்லையா, அனந்தசயன பெருமாள். அந்த அனந்தசயன பெருமாள் கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா சுற்று பிரகாரத்துல வந்து பார்த்தோம்னா நரசிம்மரும் லட்சுமி நரசிம்மர் இருக்காரு. அந்த நரசிம்மர் வந்து உக்ர ரூபமா இருக்க மாதிரி காட்சி தந்தாலும் லக்ஷ்மி பக்கத்துல அவர் மடியில உட்காந்துருப்பாரு. அவரை பார்த்துட்டு இருப்பாங்க, இருக்க இருப்பா இருக்கிற மாதிரி இருக்காது, நம்மளை தான் பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா சிரிச்ச நிலையில இருப்பாங்க. ரொம்ப டிஸ்டிங்டா தெரியும் சிரிக்கிறது பார்க்கறது. பார்க்கும்போது ரொம்ப அற்புதமாக இருக்கும். அது கூட நீங்க அந்த மாதிரியான விஷயமா லோக்கல்ல இருக்கிறவங்க போகலாம். நீங்க பூவரசங்குப்பமோ அல்லது இந்த கோயிலுக்கு தான் போகணும்னு இல்லை, லட்சுமி நரசிம்மர் எங்க இருந்தாலும் போய் வழிபடலாம். அடுத்தது கும்பராசினரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே குன்றத்தூர்ல நாகேஸ்வரர் சன்னதி இருக்கிறது. நான் பலருக்கும் சொல்லியிருக்கிறேன். ராகுவுடைய ஒரு பரிகார ஸ்தலம் அப்படின்ற மாதிரியான விஷயங்க. சிவரூபமாக இருப்பார், லிங்க ரூபமாக இருப்பார். அங்கே போயிட்டு நீங்க வந்து இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது நல்ல பலன் தரும். அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே பலன் தரும். அது வந்து பர்டிகுலராக எப்போ போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை ராகு காலத்தில் போகிறது கும்பராசினருக்கு நல்லா அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். இல்லைன்னா வீட்லேயே நீங்கள் அந்த அந்த நாளில் நீங்கள் சிவனுக்கு ஒரு வழிபாடு செய்து வாருங்கள் வீட்டிலேயே சனிக்கிழமை ராகு காலத்தில். அல்லது வேறு ஏதாவது ஒரு சிவன் கோயிலுக்கு சனிக்கிழமை ராகு காலத்தில் உங்களால் குன்றத்தூர் வரைக்கும் போக முடியாது, வெளியூரில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவீங்க? ஸோ அது மாதிரி இருக்கிறவங்க பக்கத்துலேயே வேற ஒரு சிவன் கோயிலுக்கு போயிட்டு வரதும் விளக்கேற்றி வைப்பது அப்படின்றது, இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றுவது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். கடைசியாக மீனராசியினை பொறுத்த வரைக்கும் நீர்நிலையிலே இருக்கக்கூடிய சிவன், நீர்நிலையிலே இருக்கக்கூடிய சிவன் வந்து நிறைய சிவன் இருக்காங்க. நிறைய சிவன் வந்து ஏகப்பட்ட சிவன் நம்ம தேடணும் தேடணும் இந்த சென்ஸ் நம்ம கூகுளில் தேடினா கூட போதும். ஸோ அது மாதிரி இருக்கக்கூடிய சிவன் கோயில்கள் ஏகப்பட்ட சிவன் கோயில்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே சென்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா இந்த பாலாறுன்னு இருக்குது, இப்போ ஈசிஆரில் பாலாறுன்னு இருக்குது. அங்கே ஃபுல்லாக ஏரிக்கு நடுவில் இருப்பார். ரெண்டாயிரம் வருஷமோ மூவாயிரம் வருஷமோ ஓல்டு சிவன், ரொம்ப அற்புதமாக இருப்பார். ஸோ அது மாதிரியான ஒரு விஷயமாக நீங்கள் அந்த மாதிரியான எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் சொல்கிறேன். நான் இந்த மாதிரி நிறைய நீர்நிலையிலே ஏரி நிலையில் ஏரி நீருடைய நீருக்குள்ளே தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நீர்நிலை இருக்க வேண்டும். அது ஒரு ஏரியா இருக்கலாம், குளமாக இருக்கலாம். அது மாதிரியான இடத்துக்கு கொஞ்சம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயமா சிவன் இருந்தார்னா அந்த ஒரு சிவனை இந்த ஒரு மா மாதத்திலே வைகாசி மாதத்திலே மீனராசினர் வழிபடுவதுங்கிறது அவர்களுக்கு ஏகப்பட்ட பலனை வள்ளி வழங்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். நம சிவாய.